அந்த தங்கமே பணத்திற்காக மிகவும் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றாயால் பணத்திற்காக இன்னும் எத்தனை அம்மானங்களை பெறப் போகின்றேன் என்று தெரியவில்லை கஷ்டங்களை அனுபவிக்க போகிறேன் என்று தெரியவில்லை என் வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனையாக பணம் இருக்கின்றது எப்பொழுதுதான் எனக்கு அந்த பண பணத்தட்டுப்பாடு எல்லாம் குறைந்து நான் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வேன் என்று தெரியவில்லை என்று கவலைப்படுகின்றாய் கவலைப்படாதே தான்டாய்ப்பாரியங்கள் வெற்றி அடையும் அதன் பிறகு அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் இருக்கின்றது உன் வாழ்க்கையில் ஒரு சில மனிதர்களால் உனக்கு தொடர்ந்து தொந்தரவு ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றது அந்த தொந்தரவுகளில் விடுதலை அடைவாய் இனி உனக்கு தடை கை கூடி வரும் மகிழ்ச்சி போகின்றது வழி நடத்தும் உள்ளுணர்வை நானும் இந்த பிரபஞ்சமும் அதிகரிக்க செய்கின்றோம் உனக்குள் இருந்து உன் மனதிற்கு எதையும் சரி செய்யும் மிக பெரிது ஆறுதலை நான் வழங்குகின்றேன் ஒவ்வொரு நாளையும் புதிய உன் எதிர்காலத்திற்கான கதவுகளை திறந்து வைத்து கொண்டு உனக்கு புதிய வாய்ப்பு நீ தந்து கொண்டே இருக்கின்றாய் நீ விழிப்போடு இருந்து அதை பெற்றுக்குள் தங்கமே உனக்கான அடுத்தடுத்த வாய்ப்புகளையும் அடுத்தடுத்த சந்தோஷத்தையும் நான் உனக்காக தருகின்றேன் இனி வரப்போகும் நாட்கள் அனைத்தும் உனக்கு இனிய நாளாக இருக்கும் உன் வாழ்வில் சிறு சிறு விஷயங்களை மனதால் கொண்டாடு சந்தோஷமாக இரு ்தான் உன் வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றது விஷயத்திற்கு நீ மகிழ்ச்சி கொண்டால்தான் உன்னை பெரிய பெரிய சந்தோஷங்கள் வந்து நிரப்பும் உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் மட்டும் இழக்காதே நான் எப்பொழுதும் உடனுக்குள் இருக்கின்றேன் ஏதாவது ஒரு வழியில் உன் பண தட்டுப்பாடுகள் அனைத்தையும் தீர்த்து உன்னிடம் பண கத்தை கொண்டு வந்து சேர்க்கும்படி நான் செய்கின்றேன் கொடுக்க வேண்டிய கடன்கள் அனைத்தையும் நீ கூடிய விரைவில் அடைக்கப் போகின்றாய் எத்தனையோ நபர் உன்னை ஏமாற்றி இருக்கின்றார்கள் உன் இடத்தில் பணத்தை பெற்றுக் கொண்டு அதனை தராமல் இழிபிடித்து கொண்டிருக்கின்றார்கள் வந்தடைய செய்கின்றேன் கவலைப்படாமல் நிம்மதியாக இரு உன் அப்பா நான் உனக்காக இருக்கும் பொழுது எவ்வித கவலையும் உனக்கு வேண்டாம் உன்னுடைய கடன் தொல்லைகள் நிரந்தர வருமானம் ஊதிய உயர்வை தந்து வாழ்க்கையில் பெரிய இடத்திற்கு கொண்டு செல்லத்தான் போகின்றேன் இவை அனைத்தும் உன் வாழ்வில் கூடிய விரைவில் அரங்கேறும் அதுவரை சற்று பொறுமையாக காத்து வெற்றி வேல் முருகா